Eleventh, twelfth and tenth standard students எல்லாருக்குமே வணக்கம். இப்போ வந்து நான் என்ன உங்களுக்கு காமிக்க போகிறேன்டா, இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அண்ட் கவர்மெண்ட் வெளியிட்ட கொஸ்டின்ஸ், கவர்மெண்ட் வெப்சைட்டில் வந்த வெளியிட்ட கொஸ்டின்ஸ். நீங்கள் இதை மட்டும் படித்து ரிவிஷன் பண்ணாலே உங்களுக்கு போதுமானது for your pass mark. Minimum நீங்கள் பாஸ் மார்க் கட்டாயம் எடுத்துடலாம். அண்டு நீங்கள் கன்ஃபார்மாக வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே வாங்கலாம். கொஞ்சம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்களாங்க. அப்போ உங்களுக்கு என்ன காமிக்க போகிறோம்னா, sample question papers, government upload பண்ண சாம்பிள் கொஸ்டின் பேப்பர்ஸ் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது, அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் கன்ஃபார்மாக எக்ஸாமுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கவனிச்சிங்க. நீங்கள் உங்களுக்கே இப்போ புரியும். ஃபுல்லாக வீடியோ பாருங்கவே, உங்களுக்கே நீங்கள் லாஸ்ட்டில் புரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ இந்த வீடியோ மறந்துடாமல், சாரி, கன்ஃபார்மாக லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். இம்பார்ட்டண்ட்டாக tenth, eleventh and twelfth standard students, ஓகேவா? இந்த மூணு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இது இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு. இது வந்து சாம்பிள் கொஸ்டின் ஒன் டூ த்ரீன்னு அப்லோட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் வெப்சைட்டில். நம்ம தமிழ்நாடோட சமச்சீர் கல்வி அந்த வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு லிங்க்கு சொல்கிறேன், எப்படி உள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் போடுவேன் அண்டு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பேப்பர் போடுவேன், ஸ்டடி மெட்டீரியல் போடுவேன். So you have to subscribe our channel and ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நினச்சா லைக் போடுங்க, அப்படின்னா there is no problem friends. Okay, but இந்த வீடியோ கட்டாயம் பாருங்கள். உங்கள் ஆனுவல் எக்ஸாமுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், க்ரோம் போகணும். க்ரோம் போயிட்டு அதில் சொல்கிறேன், அதில் எப்படி இருக்கும், சர்ச் பாரில் போயிட்டு D G E dot T N dot G O V dot I N இதை அடிச்சிருங்க. இதை அடிச்சுட்டு இங்கே இருக்குது பாருங்கள், ஏரோ மார்க்கு கீழே ரைட் சைடு கார்னருக்கு கீழே, அதை அமுக்குனீங்கன்னா சர்ச் ஆகும். சர்ச் ஆகி இந்த பேஜ் வரும். அடுத்து இன்டர் பேஜ் வரும். இது வந்த பின்னாடி இங்கே பாருங்கள், இது நம்மளுக்கு வந்து இங்கே பாருங்கள், டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன், ஓகேவா? இந்த இதில் போயிட்டு நம்ம இங்கே பாருங்கள், ரைட் சைடு கார்னரில் வரணும், சரிங்களா? இதில் படித்து பாருங்கள், online public service, online payment, sample question paper, third option, அதை கிளிக் பண்ணணும். சர்வீசஸில் மூணாவது இருக்குது பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், மூணாவதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இது நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் தெரியாது, தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அதை ஷேர் பண்ணுங்கள். தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயம் இதை பாருங்கள், உங்களுக்கு மிகவும் useful questions. Sample question பேப்பரை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து உள்ள இன்டர் பேஜ் வரும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம போனோமாகும். இங்கே பாருங்கள், கீழே வந்த எல்லாருக்கும் இங்கே சாம்பிள் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கா? கீழே கீழே பாருங்கள், sample question papers latest notification. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு இது பாருங்கள், நியூ நியூண்டு போயிட்டுருக்கா, ஒரு இது மாதிரி சின்ன ஜிஎஃப் ஜிஎஃப் மாதிரி போயிட்டுருக்கு. Okay, H S C higher secondary education second year class twelve sample question paper. இது எத்தனாவது? ஃபோர்த்து. அப்போ நாலு டைப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த நாலு டைப்பை நீங்கள் படித்தாலே கன்ஃபார்மாக பாஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாஸ்னா நீங்கள் மார்க்கே வாங்கலாம். நீங்கள் இது மறந்துடாமல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் சர்க்கிள்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல். ஓகேவா? இது ஃபோர். இங்கே பாருங்கள், H S C first year eleventh standard. இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டோட இது இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டோட இது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இங்கே பாருங்கள், இது ஃபோர் சாம்பிள் கொஸ்டின், இது ஃபோர்த்து சாம்பிள் கொஸ்டின் லெவன்த்து ஸ்டாண்டர்டோடது, இது டுவெல்த்து ஸ்டாண்டர்டோடது. அப்போ இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்காங்க, அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கீழே அப்படியே வந்தீங்களாக்கும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், ஹெச்எஸ்சி லெவன்த்து ஸ்டாண்டர்டோட சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் ஒன்று, லெவன்த்து ஸ்டாண்டர்டோட கிளாஸ் டுவெல் லெவனோட சாம்பிள் பேப்பர் டூ. நான் சொல்கிறேன் அதுக்கடுத்து இதை வந்து கட் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், டுவெல்த் ஸ்டாண்டர்டோட சாம்பிள் பேப்பர் டூ. இது பாருங்கள், சாம்பிள் பேப்பர் டூ. இது எஸ்எஸ்எல்சி நம்ம கிளாஸ் டென் டென்த் ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்களுக்கு சாம்பிள் பேப்பர் ஒன். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்க twelfth twelfth sample paper three, eleventh sample paper three. சரிங்களா? இதை நான் வந்து தனித்தனியாகவும் எடுத்து போடுவேன், டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஸ்எஸ்எல்சிக்கு பாருங்கள், sample paper four, S S L C sample paper two, four, total four டைப்பாக வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், டென்த்து லெவன்த்து டுவெல்த்து. ஓகேவா? இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் கிளாஸ் லெவன்த்தோட சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் இதில் வந்து நான் கிளிக் பண்ண போகிறேன். இதில் ஓகேவா, இந்த இதில் நான் கிளிக் பண்ண போகிறேன். அதை நல்லா பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இதை நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணோன்னே என்ன வருது பாருங்கள், ஜஸ்ட் வெயிட்டு, லோட் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேண்டாம் பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கலாம். ஒரு டென் ருபீஸ் கொடுத்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கூட கொடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்துங்க, ஃபோர் காப்பி. அதவே நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். அந்த கொஸ்டினுமே எடுத்து தமிழ், மேக்ஸ், இங்கிலீஷ் டவுன்லோட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே டவுன்லோட் ஆயிருந்தேன், நான் டவுன்லோட் ஆகன்னு கொடுக்குறேன். எக்ஸாம்பிள் எனக்கு டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் வந்து ஒரு இதுமாரி இப்போ வந்து ஜனவரி முடிய டுவெண்ட்டி ஜனவரி வந்து பத்து நாள் இருக்குது. இதை போயிட்டு நான் ஓப்பன், அதான் கேட்குது, ஓப்பன் பண்ணால் நான் டாக் ஸ்கேனரில் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகேவா? ஆட்டோமேட்டிக்காக வரும். ஓப்பன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வந்துருச்சா? இப்போ பாருங்கவே, உங்களுக்கே புரியும்.
இது தமிழ் ஆட்டோமேட்டிக்காக அங்கே பாருங்கள். தேர்ட் இது எத்தனை பேஜ் இருக்குது? Three hundred forty eight. ஓகேவா? இது sample paper friends. Sample paper யார் கொடுத்தது? கவர்மெண்ட் மூலியமாக வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர்னு நினச்சிக்கோங்க. நாலு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அவங்களே இந்த வருஷம். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக இதை அங்கே பாருங்கள். தமிழ் நம்ம ஃபஸ்ட்டு தமிழ் லாங்குவேஜ், இது லெவன்த் ஸ்டாண்டர்டோடது, டுவெல்த்து ஸ்டாண்டர்டோட உங்களுக்கு நான் இது பாருங்கள் இங்கிலீஷ். சரியா? அதுக்கடுத்து பாருங்கள் சூப்பராக அங்கே பாருங்கள் மேக்ஸு, மேத்தமெட்டிக்ஸ். சரிங்களா? இது மேக்ஸு. இது வந்து நீங்கள் வந்து உங்கள் மொபைல்லே வைக்கணும்னாலும் நீங்கள் ஒரு புக் பேங்க் புக் பேக் மாதிரி ஒரு நிமிஷம் பாருங்கள். இயற்பியல், ஃபிசிக்ஸு, அதுக்கடுத்து கெமிஸ்ட்ரி, எல்லா சப்ஜெக்ட் இருக்குங்க. அக்கௌண்டன்சி என்னென்ன வேணும் எல்லாம், அக்கௌண்டன்சி, காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் எல்லாமே ஒரே பிடிஎஃப்பில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் வச்சுக்கிட்டு இதவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். உங்கள்கிட்ட ஃபோர் சாம்பிள் வந்துடும். ஃபோர் சாம்பிள் என்ன வரும்? Sample question paper from uploaded by நம்ம கவர்மெண்ட் வெப்சைட். ஓகே, இந்த ஃபோர் சாம்பிளை நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணாலே உங்கள் ஃபைனல் எக்ஸாம், அதாவது ஆனுவல் எக்ஸாமுக்கு சூப்பராக கன்ஃபார்மாக அடித்து நம்ம பாஸ் ஆகிடலாம். பட் நீங்கள் இதோட ஆன்சரை நீங்கள் தேடி தேடவே தேவையில்லைங்க. உங்களுக்கு தெரியும் எந்தெந்த சப்ஜெக்டில் எது எது இருக்குன்ட்டு. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அடித்து தூக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அண்ட் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு இதிலே இருக்குது. And first science students, computer science, எல்லா eleventh, twelfth and tenth students எல்லாமே இருக்குங்க பாருங்கள். இது ஃபுல்லாக போகணும்னா த்ரீ ஃபோர்ட்டி எயிட் இங்கே பாருங்கள். ஒரு செகண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். த்ரீ ஃபோர்ட்டி எயிட் ஒரு நிமிஷம் அங்கே பாருங்கள். Fifty seven bar three forty eight three forty eight page ஃபுல்லாக இது வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்டோ அதை நீங்கள் தேடி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மொபைல்லே வச்சுக்கிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. That's all. Okay friends, இது வந்து யாருக்காக? Eleventh standard students. இப்போ நான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். எங்கே இருக்காங்க டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்? வாங்க உங்களுக்கு சொல்கிறேன். Eleventh twelfth is important to your life change வேன்னு சொல்லலாம். நீங்கள் eleventh twelfth twelfth most important. Twelfth standard students நல்லா படிங்க. All the best. இங்கே பாருங்கள், இதில் கிளிக் பண்ணணும். ஓகேவா? இதில் கிளிக் பண்ணால் இது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டவுன்லோடு வரும். இங்கே பாருங்கள், கிளிக் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து டவுன்லோடு வரும். அந்த டவுன்லோடு மேலே ஆகிட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும். இதை ஓப்பன் பண்ணணும். ஏதாவது பிடிஎஃபை ஓப்பன் பண்ணமாக்க பார்த்தீங்களா, வந்துருச்சா? Twelfth standard student. இது sample question one, sample two, three, four வரைக்கும் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை வந்து தனித்தனியாக கொஸ்டின் எடுத்து போடுவேன், உங்களுக்கு ரீட் பண்ணுவேன். நீங்கள் அதை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைண்டா நீங்கள் இதை பார்த்து நீங்கள் ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைண்டா ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் போயிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது என்ன என்னது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே இருக்காங்க? Tenth students. Tenth standard ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஹீரோக்கள். ஏண்டா நீங்கள் ஹீரோ இப்போ நீங்கள் அடித்தா தான் லெவன்த்து டுவெல்த்தில் என்ன சப்ஜெக்ட்டு, அதாவது எந்த குரூப்பு செலக்ட் பண்ண முடியும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. மேக்ஸிமம் உங்களுக்கு எதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அது எந்த குரூப்பாக இருக்கட்டும், குரூப்பு மேட்ரு கிடையாது. நீங்கள் எந்த எப்படி படிக்கிறீங்கன்னு தான் மேட்ரு. ஓகே, இப்போ வாங்க டென்த்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். எஸ்எஸ்எல்சி இதுக்கு மேலே கிளிக் பண்ணணும். S S L C class ten sample question paper. ஓகேவா? இதுக்கு மேலே வந்துட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் டவுன்லோட் பண்ணி டவுன்லோடு நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், அதனால் டவுன்லோடு ஃபைல் அகைன் காமிக்குது. நான் டவுன்லோடு அகைன் கொடுத்துட்டேன். மேலே டவுன்லோடு ஆகிட்டுருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், டாக் ஸ்கேனர் அதில் போய்ட்டு நான் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ். இவங்களுக்கு வந்து நிறைய சப்ஜெக்ட் இல்லாதனால சிக்ஸ்டி பேஜ் தான் இருக்குது. சிக்ஸ்டி பேஜ்னால் இது தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம், எல்லா மீடியமும் இருக்குது. அண்டு ப்ளீஸ் என்ன சொல்கிறது, டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனல் லைக் பண்ணலாம், லைக் பண்ணுங்கள். அது உங்களுக்கு கொஸ்டின் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ லைக் பண்ணி வைங்க. ஓகேவா? சமூக அறிவியல். அதுக்கடுத்து பார்த்தீங்களாக்கா நம்ம வீடியோவில் வந்து நான் செப்பரேட் செப்பரேட்டாகவும் போடுவேன். சரிங்களா? செப்பரேட் செப்பரேட்டாகவும் போடுவேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம எப்படி போனோம்னு இன்னொரு தடவை நான் ரிவிஷன் பண்ணிடுறேன். எதுவுமே இல்லை, சிம்பிள். அதனால தான் நான் லாஸ்ட் வரைக்கும் பார்க்க சொன்னது. இங்கே பாருங்கள், வெளியே வந்துட்டேன் நான். லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டேன்னா இது வந்து வெளியே வந்துட்டேன். இப்போ வந்துட்டு இங்கே போகணும். எங்கே? க்ரோம். ஓகே, க்ரோமில் போயிட்டேன். Search or search or type U R L இங்கே போயிட்டேன். இங்கே T N dot T D G sorry D G dot T N dot government dot in இதை அடிக்கணும். இதை அடித்து சர்ச் அடிங்க. ஓகேவா? இந்த ஆரோ மார்க் அனுப்புனா உள்ளே போயிடும். இதில் வந்துட்டு ரைட் சைடு இங்கே இருக்குவாங்க சர்வீசஸ், அதில் வந்துட்டு சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் அது வந்துட்டிங்களாக்கும் அதில் கிளிக் பண்ணிட்டீங்களாக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் வரும். அந்த பேஜில் போயிட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் just wait for one minutes வந்துருச்சு, அப்லோட் ஆயிடுச்சு. இந்த இருக்குது பாருங்கள், இங்கே sample question papers latest notification இதில் இருக்குது பாருங்கள். அந்த நியூ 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 நியூன்ட்டு போகுதுங்களா, இது ஃபுல்லாக இப்போ அப்லோட் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதிலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுவீங்க உங்கள் எக்ஸாமுக்கு. அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நம்ம டீச்சர்ஸ் ஏதாவது யாராவது இது வாட்ச் பண்ணிங்கன்னா ஸ்கூலில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள். டீச்சர்ஸ் Thank you for வாட்சிங் this video. மறந்துடாமல் இதை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் குரூப்பில். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா there is no problem. Comment பாக்ஸில் பக்கா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இல்லைன்னா not useful அப்படின்ட்டு. Okay students, thank you for வாட்சிங் this video. All the best in your annual examination. And உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.